ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இந்த சனிக்கிழமை காலையில நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக, சமாதானமாயிருப்பீர்களாக, மன ரம்யமாய் இருப்பீர்களாக. நம் தேவன் நல்லவர். நாம் அப்படியே இருக்கத்தக்கதாக நமக்கு எல்லா விதங்களிலும் அவர் ஒத்தாசை செய்கிற நல்ல தேவன். நேற்றைய வேதாகம பாடசாலையில் நீங்கள் வந்து கலந்து கொண்டீர்கள். அது உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தது என்று சொல்லி நான் நம்புகிறேன். தொடர்ந்து Bible study and fasting prayer, சபையில் நடக்கிற எல்லா ப்ரோக்ராம்களிலும் நீங்கள் உங்களால் இயன்ற அளவுக்கு வந்து கலந்து கொள்வது உங்களுக்கு, உங்களுடைய ஆத்மீக வாழ்வுக்கும் அது மிக நல்லது என்று நான் சொல்லி நிச்சயமாய் நம்புகிறேன். இந்த காலை வேளையில ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். சங்கீத புஸ்தகம் 48ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன், மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். இன்னொரு முறை வாசிக்கிறேன். For this God is our God for ever and ever, he will be our guide even unto death. இந்த தேவன், அது ரொம்ப அழகா சொல்லியிருக்கார். அந்த இந்த தேவன் என்று சொல்கிறதுனுடைய அர்த்தம் என்னன்னு கேட்டால், இதற்கு முன்னதாக அவரை பற்றி இந்த சங்கீதத்தில் என்ன சொல்லியிருக்கிறது அதெல்லாம் சொல்லி, அவர் எந்த வல்லமை பொருந்தினவர், எப்படி அன்பு பொருந்தினவர், எப்படி செயல்களிலே வல்லமையுடையவர், இதெல்லாம் சொல்லி கடைசியில் சொல்லியிருக்கு, இப்படிப்பட்டதான தேவன், இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களில் நம்முடைய தேவன், மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். அந்த வசனத்தை நீங்கள் இவ்விதமாய் சொல்லணும். இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் என்னுடைய தேவன், மரண பரியந்தம் அவர் என்னை நடத்துவார். சரி, இந்த தேவன் எப்படிப்பட்டவர்? முதலாம் வசனத்தில் இவ்விதமாய் சொல்லியிருக்கிறது, கர்த்தர் பெரியவர், அவர் நமது தேவனுடைய நகரத்திலும் தமது பரிசுத்த பர்வதத்திலும் மிகவும் துதிக்கப்படத்தக்கவர். இந்த தேவன் சொன்னோமே, அந்த தேவன் யார்? இந்த தேவன் பெரியவர், வல்லமையுள்ளவர், மகிமையுள்ளவர், கிருபை பொருந்தினவர், இரக்கம் நிறைந்தவர். அவரை குறித்து நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். கர்த்தர் பெரியவர். அவர் பெரியவராயிருக்கிறதுனாலே அவர் தேவனுடைய நகரத்திலும் தமது பரிசுத்த பர்வதத்திலும் ரொம்ப துதிக்கப்படத்தக்கவர். யாரை துதிப்பார்கள்? பெரியவர்கள், கனம் பொருந்தினவர்கள், ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இப்படிப்பட்டவர்களை தான் துதிப்பார்கள். அப்படிப்பட்டவர் தான் நம்முடைய தேவன். அவர் பெரியவரும் பரிசுத்தத்தில் பெரிய வல்லமையுடையவரும், அதே போல சகல காரியங்களை நிகழ்த்துகிறதிலும் அவர் பெரியவர். கீழே உள்ள வசனங்களை நாம் பார்ப்போமானால், கீழ் காற்றினால் தர்ஷீசின் கப்பல்களை உடைக்கிறீர். வேற எதையும் அவர் அனுப்ப வேண்டியதில்லை, அவருடைய காற்றை அனுப்பினா போதும், கப்பல்கள் உடைக்கப்படும். இத்தனை வல்லமை பொருந்தினவராக இருக்கிறதுனாலே வேதவசனத்தில் சொல்லியிருக்கிறது, அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளை இட நிற்கும். மாத்திரமல்ல, உமக்கு ஒப்பான தேவன் யார் என்று சொல்லி கேள்வி கேட்டு உமக்கு ஒப்பான தேவர்கள் ஒருவரும் இல்லை என்று சொல்லப்படத்தக்கதான அளவுக்கு பெரிய வல்லமை உள்ள தேவன். இந்த தேவனைத்தான் நாம என்ன செய்கிறோம் என்று கேட்டால், இந்த தேவன், ஓ குளோரி டு காட், நம்முடைய மனதார சொல்லணும், இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் என்னுடைய தேவன்.
அவர் என்னை எப்படி நடத்துவார்? மரண பரியந்தம் என்னை நடத்துவார். வேற யாரும் மரணம் வரைக்கும் என்னோடு கூட வரமாட்டார்கள். இத்தனை வல்லமையுடையவர்கள் என்னோடு கூட இருக்க மாட்டார்கள். ஆனால் இந்த வல்லமை பொருந்தின, இரக்கம் பொருந்தின, அன்பு பொருந்தின, ஆசீர்வாதத்தின் திறவுகோள்களை உடைய இந்த தேவன் சதா காலங்களிலும் என்னுடைய தேவன். அவர் மரண பரியந்தம் என்னை நடத்துவார். இந்த காலை வேளையில இந்த நிலைமையில நீங்களும் நானும் நடத்தப்பட நமது தேவனாய கர்த்தர் நமக்கு ஒத்தாசை பண்ணுவாராக. பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலை வேளையில நீர் தந்த நல்வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். ஆமாண்டவரே, உம்மை போல் ஒரு தேவன் வேற யார் உண்டு? இவ்வளவு மகா பெரிய தேவனை இவ்வளவு சமீபமாய் கொண்ட வேற பெரிய ஜாதி எது? இவ்வளவு சமீபமாய் நாங்கள் கொண்டிருக்கிறது மாத்திரமல்ல, இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் எங்களுடைய தேவன் என்று சொல்லி உரிமை பாராட்ட உதவி செய்தீரே. என்றென்றும் நீர் நடத்துவீர் என்ற அந்த தைரியத்தை எங்களுக்கு தந்தீரே. அதற்காக உமக்கு நன்றியோடு ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். இந்த வார்த்தைகளினாலே எங்கள் ஒவ்வொருவரையும் ஆற்றி தேற்றி பலப்படுத்தி ஆசீர்வதித்து உம்முடைய ராஜ்யத்தின் மகிமைக்காய் எங்களை பயன்படுத்துவீராக. துதி கனமெல்லாம் உமக்கே செலுத்துகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறேன் பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென். ஆம், இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன் மரண பரியந்தம் அவர் நம்மை நடத்துவார். ஆமென். God bless you abundantly again and again and again and again. Amen.